வணக்கம், இது தமிழம் வலையொலி. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட இருக்கின்றது என்கின்ற செய்தியை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறார். கூடுதலாக ஓரிரு நாட்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளர் யார் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளிவர இருக்கின்றது. கூடுதலாக இப்போ இணையதளவாசிகள் இளையதளத்தில் நாம் தமிழர் கட்சியின் மீது விருப்பு கொண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய அரசியல் வெல்ல வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பில் இருக்கின்றவர்கள் எல்லோருடைய ஒற்றை கேள்வியாக இருப்பது, இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட இருக்கும் சின்னம் என்ன? ஒலிவாங்கி என்கின்ற மைக் சின்னமா அல்லது கடந்த காலத்தில் தேர்தலை சந்தித்த கரும்பு விவசாயி சின்னமா என்கின்ற கேள்வி பரவலாக கேட்கப்பட்டு இருக்கின்றது. இது குறித்து தான் இந்த காணொலி பதிவு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ தான் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்னாடியே விளவங்கோடில் வந்து அம்மையார் விஜயதாரணி வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வேற ஒரு கட்சியில், பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்துட்டார். அது அந்த காலகட்டத்திலேயே விக்கிரவாண்டியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இருந்த புகழேந்தி அவர்கள் வந்து நுரையீரல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனையினால் இறந்து போனார். இந்த பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் இந்த 40 தொகுதிக்குமான பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கும் போது, அந்த தேர்தலின் போது விளவங்கோடு தொகுதியை மட்டும் வந்து இடைத்தேர்தல், அதாவது தேர்தலை வந்து சந்தித்தாங்க. ஆனால் இந்த தொகுதிக்கான தேர்தல் வந்து சந்திக்கப்படலை. அது ஏற்கனவே ஷெட்யூல்டு ப்ரோக்ராம், ஏற்கனவே திட்டமிட்டப்பட்ட ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. இந்த இறப்பு வந்து பின்னடியில் நடந்ததுனால இதற்கு தனியாக வந்து தேர்தல் நடத்துவோம் அப்படின்னு அப்போதைய பேசப்பட்டது. அந்த வகையில் இப்பொழுது விக்கிரவாண்டி தேர்தல் தேதியானது, அதாவது வாக்கு பதிவு தேதியானது ஜூலை மாதம் 10ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. நேற்றே வந்து இந்த தொகுதிக்கான, விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான அறிவிப்பு வந்துருச்சு. அதனால் இப்போ விக்கிரவாண்டி தொகுதி மட்டும், அந்த தொகுதிக்குள்ளே மட்டும் வந்து தேர்தல் விதிமுறை சட்டம் வந்து இருக்குது. தயவு செய்து சென்னைக்கு போகிறவங்க, திருச்சி வழியாக அல்லது கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போகிறவங்க விக்கிரவாண்டியை வந்து தாண்டி தான் நீங்கள் போக வேண்டிய சூழல் வரும். அப்படி தாண்டிட்டு போகும்பொழுது உங்கள் கையில் 50,000 ரூபாய்க்கு மேலே பணத்தை எடுத்துகிட்டு போகாதீங்க. கூடுதலாக பணத்தை எடுத்துகிட்டு போகணும்னா நீங்கள் அந்த பணத்திற்குரிய ஆவணங்களோடு போனீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டினா தேர்தல் பறக்கும் படை வந்து அந்த பைபாஸ்லேயே நின்று பிடிச்சிரும். அந்த சூழல் இருக்குது. நம்ம இப்போ செய்திக்கு வருவோம். வழக்கம் போல் ஒரு தேர்தல், அந்த தேர்தல் இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியின் மீதான பார்வையும் அந்த பரபரப்பும் வந்து குவிக்கப்படும். அதே போல் தான் இந்த முறை இந்த இடைத்தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு நாம் தமிழர் கட்சி தன்னுடைய தொடர் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற இடத்தை வந்து இந்த தேர்தல் மூலமாக எட்டியிருந்தது. இப்போ எட்டிய பிறகு நடக்கின்ற முதல் இடைத்தேர்தல் என்றதுனால் நாம் தமிழர் கட்சியினுடைய போட்டியினுடைய தன்மை எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்காலத்தில் கூட்டணி அமைத்து தான் வந்து தேர்தலை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்கிற நிலைமையில் இந்த இடைத்தேர்தலில் இவங்களுடைய வியூகம் என்னவாக இருக்கும் அப்படின்லாம் கேட்கப்பட்ட சூழலில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்லி அந்த தொடர் கேள்விகளுக்கு, அந்த விமர்சனங்களுக்கு அல்லது இவர்களுடைய கற்பிதங்களுக்கு முற்றுப்புள்ளியை வச்சிருக்கிறாரு. கூடுதலாக இப்போ பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்து வேட்பாளரை அறிவிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். யாரோ மண்ணெலி சிவாவோ ஏதோ ஒரு பேர் சொல்லி சிவாங்கிற பேரில் வேட்பாளர் அறிவிச்சிருக்கு. வழக்கமாக வந்து பாராளுமன்ற தேர்தலில் இருந்த அதே கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த முறையும் அதே கூட்டணியில் தான் நிற்கும், தனிச்சு யாரும் நிற்க போகிறதில்லன்னு நினைக்கிறேன் அவங்கள பொறுத்தவரையிலையும். ஏன்னா கூட்டணியை சந்தித்து இப்போ தான் விடுதலை சிறுத்தைகள் 2 பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி நின்ன இடங்களெல்லாம் ஜெயிச்சிருக்கு. கூட்டணி கட்சிகள் அதாவது 40க்கு 40ங்கிற இடத்துல ஜெயிச்சதுனால இந்த தேர்தலில் இடைத்தேர்தலில் நாங்கள் தனிச்சு நிற்கிறோங்கிற முடிவுக்கு யாரும் அந்த கூட்டணியில் இருக்கிறவங்களும் வரப்போகிறதில்ல. அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் அது கூட்டணியில் இருந்தவர்கள் இந்த முறை சேர்ந்து விக்கிரவாண்டிங்கிறதுனால ஒருவேளை அஇஅதிமுக வந்து தேமுதிகவுக்கு கூட வாய்ப்பு கொடுக்கறதுக்கு, அதாவது போட்டிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் கொடுக்கும். ஏன்னா விக்கிரவாண்டி, உளுந்தூர்பேட்டை இதிலெல்லாம் வந்து விஜயகாந்துக்கான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சதுனால கடந்த காலத்தில் இப்போ கூட அஇஅதிமுக வந்து அதனுடைய கூட்டணி கட்சி கூட இந்த இடைத்தேர்தலை விட்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம். இல்லை நாங்கள் பெரிய கட்சி, அதனால் இந்த தேர்தலை நாங்கள் நின்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை முன்முனைப்போடு நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடைத்தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணியில் இருக்கிற தேமுதிகவுக்கோ அல்லது அதிமுகவுக்கோ நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அறிவிக்கப்படாதனால திமுக நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லிடுச்சு, இது ஒன்று. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி இப்போ வந்து வார் ரூம் பிரச்சனையிலே இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் பெரிய சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சண்டையிலேருந்து அவங்க எப்போ மீள்றது? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யார் நிற்கிறது? எனக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரும்பான்மையாக அவர்கள் இருக்கிறதுனால சரி எங்கள் கூட்டணியில் இருக்கிற நீங்கள் இந்த தொகுதியில் நில்லுங்கன்னு கூட சொல்லலாம், இதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் எல்லா கணக்குகளுக்கு அப்பாற்பட்டும் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து நிற்கிறது, தனித்து நிற்க போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டுருச்சு. இப்போ இந்த தேர்தல் அறிவித்த பிறகு வழக்கம் போல் தேர்தல் நடத்தும் அதிகாரி அல்லது தமிழக தேர்தல் அலுவலர் அவர்கள் வந்து செய்தியாளரை சந்திச்சிருக்கிறாரு.
இந்த தேர்தல் நடைமுறை சட்டம் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து தேர்தல் தேதி அறிவிப்பு வந்த அன்னையிலிருந்து நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகு இந்த தேர்தலில் வந்து வேட்புமனு நடைபெறும், இந்த தேர்தலில் வந்து சரிபார்த்தல் நடைபெறும், இந்த தேதியில் வந்து வேட்புமனுவை திரும்ப பெறுதல் நடைபெறும், இந்த தேதியில் வந்து வாக்குப்பதிவு நடைபெறும் என்றெல்லாம் பேட்டியை கொடுத்துட்டவர், செய்தியாளர்கள் சந்திப்பில் கொடுத்தவர். நாம் தமிழர் கட்சிக்கு அந்த செய்தியாளர்கள் தரப்பிலிருந்து இப்போ முதன் முதலாக தமிழக தேர்தல் களத்தில் தமிழக மாநிலத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் தேர்தல் ஆணையம் ஒரு நிரந்தரமான சின்னத்தை இந்த குறுகிய தேதிக்குள்ளே ஒதுக்கி ஒப்படைக்குமா அல்லது இதையே டெம்பரவரியாக கொடுத்துட்டு இன்னமேலுக்கு தான் ப்ராசஸ் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அவர் வந்து இல்லை, அது எல்லாமே இந்திய தேர்தல் ஆணையம் வந்து முடிவு செய்ய வேண்டிய செய்தி, இது நம்ம வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இது ஓரிரு நாட்களில் அல்லது ஒரு சில வாரங்களில் ஓரிரு நாட்களுக்குள்ளே இதற்கான முடிவு வரும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். இப்போது தேர்தல் ஆணையம் வந்து முறைப்படி இது போன்ற வாக்கு சதவீதங்களை பெற்ற இந்த கட்சிகளை அணுகி நீங்கள் தமிழகத்தினுடைய மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றப்பட்டுள்ளீர்கள், மாறியிருக்கிறீர்கள், உங்களுக்கு ஏதாச்சும் சின்னம் அதோட ப்ரிஃபரன்ஸ் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்க சொல்லணும். முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றப்பட்டு இருக்கிறீர்கள் என்று அவங்க வந்து சொல்லணும். அவங்க ஒரு கடிதத்தை கொடுத்த பிறகு அந்த கடிதத்திற்கு சப்போர்ட்டிங்காக, அதாவது இங்கங்கே என்னென்ன தரவுகள் இருக்கோ தகவல்கள் இருக்குதோ இது எல்லாத்தையும் அந்த கடிதத்தோடு அனெக்சராக இணைச்சி எங்களுக்கு இந்த சின்னத்தை நிரந்தரமாக நீங்கள் இந்த சின்னத்தை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த கட்சிகள், நம்ம நாம் தமிழர் கட்சியோ அல்லது விடுதலை சிறுத்தைகளுக்கு இப்போ பெரிய அவசியம் இல்லை இப்போ உடனே ஒதுக்கணும்னு. ஏன்னா அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிற்கிது. அதனால இந்த இடைத்தேர்தலுக்குள்ளே எங்களுக்கு சின்னம் வேணுங்கிற எந்த நெருக்கடியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடைத்தேர்தலுக்குள்ளே நாம் தமிழர் கட்சிக்கு என்று ஒதுக்கப்படுகின்ற நிரந்தரமான சின்னம், அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற நிலையில் நிரந்தரமான சின்னத்தை விரைவாக ஒதுக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்குது. அதனால தான் தேர்தல் ஆணையத்தை தொடர்பு கொண்டு போயிட்டுருக்கு. இங்கே வெளியில் வந்து நாம் தமிழர் கட்சி ஆர்வலர்கள், வெளியிலிருந்து எதிர்பார்க்கிறவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவர்கள், அவங்க எல்லாருமே இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாங்க. ஆர்வமாக அதை இணையதளங்களில் பகிர பார்க்க முடிகிறது. நாம் தமிழர் கட்சி தலைமையை பொறுத்தவரையிலையும் அவங்க என்ன கேள்வியை கேட்க போகிறாங்க, என்ன சின்னத்தை கேட்க போகிறாங்க அப்படின்னு இருக்கு. சில பேர் வந்து ஒளிவாங்கி சின்னத்தில் நம்ம போட்டியிட்டு தான் நிரந்தரமான ஒரு நிலைக்கு அடைஞ்சோம், அதனால இந்த சின்னத்தையே கேட்டு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது. இல்லை, கரும்பு விவசாயி சின்னம் வந்து நமக்காகவே ஒதுக்கப்பட்ட சின்னம், அதற்காக நம்ம அந்த சின்னத்தை இழந்தோம், ஆனாலும் அதை மீண்டு பெறுவதில் தான் நம்ம வெற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கென்று ஆத்மார்த்தமாக நினைக்கின்ற ஒற்றை சின்னத்தை அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் வளைந்து கேட்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிகிறது. இப்போ இந்த இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ராசஸ்ஸு, இந்த இந்த தீர்வை நோக்கிய இந்த ப்ராசஸ் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் உடனடியாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற நிலைக்கான அந்த கடிதத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற முதன்மையான பணி. அடுத்து இப்பொழுதைக்கு நாம் தமிழர் கட்சி அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ப. சிதம்பரம் அவர்கள் வந்து கவனமாக இருக்கணும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள்கிட்டன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன், அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் ஆளுநர், முன்னாள் வேட்பாளர், அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இளைஞர்கள் வாக்களிப்பது வந்து அபாயகரமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து செல்வ பெருந்தகையா, அவர் யார்? செல்வ பெருந்தகை தான் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவர். அவரும் வந்து வந்து இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி போகிறது வந்து அவ்வளவு சரியானதில்லை அப்படின்னு. இவங்கெல்லாம் வந்து மகா உத்தமர்கள், இந்த நாட்டையே வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டுட்டு போகிறதுக்காக அல்லும் பகலும் உழைக்கிறவங்க, இவங்கெல்லாம் சொல்லிட்டா அதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. உண்மையில் நாம் தமிழர் கட்சி வழக்கத்திற்கு மாறாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றது. குறிப்பாக வெற்றியை நோக்கிய பயணத்தை நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தலில் தொடங்க இருக்கின்றது என்று சொல்லலாம். தீவிரமான பரப்புரை, மக்களிடம் ஒவ்வொரு மக்களிடம் தனித்தனியாக சென்று அவர்களை சந்தித்து அதற்கான பரப்புரை, இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தோடு இந்த இடைத்தேர்தலை நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றது. உறுதியாக நமக்கான நிரந்தர சின்னம் இந்த இடைத்தேர்தலையே இந்திய தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட இருக்கின்றது. ஏன்னா இதுக்கு மேலெல்லாம் இவங்க வந்து நம்மளை இழுக்கடிச்சாலோ அல்லது நமக்கு ஒரு காரண காரியங்களை சொன்னாலோ இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அம்பலப்பட்டு போகும் என்கின்ற நிலையில் இருப்பதனால் இதற்கு மேலேயும் நம்மளை வச்சுக்கிட்டு வந்து விளையாட்டு காமிக்கிறது அல்லது நமக்கு நெருக்கடி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்காது என நாம் நம்புகிறோம். நாம் விரும்புகின்ற, நம்மையெல்லாம் நேசித்த, நமக்கு வந்து ஒரு தத்துவத்தினுடைய சாயலாக இருக்கின்ற, இன்னும் சொல்லப்போனால் நமது தத்துவமாக விதைக்கின்ற, அதை எல்லாத்தையும் வந்து பிரதிபலிக்கின்ற ஒரு சின்னம் நமக்கான சின்னமாக ஒதுக்கப்படும் என்று நம்ம நம்புகிறோம். அந்த சின்னத்தை பெற்று இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் சந்தித்து உறுதியாக வெற்றி என்கின்ற இலக்கை தொடுவோம் என்று நாம் மனதார நினைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நம்ம இடைத்தேர்தல் குறித்தான, நம்ம இடைத்தேர்தலுடைய பரப்புரை குறித்தான அந்த வேலைகள்லையும் ஈடுபட இருக்கிறோம். நம்ம நினைக்கிற மாதிரி நம்மை விரும்புகிறவர்கள் நேசிப்பது போல ஒரு நல்லதொரு சின்னம் நம்மை தேடி வரும். ஏன்னா நம்ம இந்த தேர்தல் களத்தில் எவரும் நிகழ்த்தாத சாதனையை, தமிழ் தேசிய தேர்தல் களத்தில் எவரும் நிகழ்த்தாத சாதனையை நம்ம நிகழ்த்தி இருக்கிறோம். அதனால் உறுதியாக நமக்கான சின்னம் நம்மை தேடி வரும். அந்த சின்னம் என்ன அப்படிங்கிறத ஓரிரு நாட்களில் நமக்கான அறிவிப்புகளாக அவர்களினுடைய முடிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி.